அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பன்னீர் எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். 1 லிட்டர் பாலில் தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு பன்னீர் செய்து காட்ட போகிறேன். வீட்டிலேயே செய்யலாம், சுலபமான இது. கடைகளில் வேண்டதையும் விட நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது. அவசரத்துக்கு நீங்கள் வீட்டில் செய்து பார்க்கலாம். அதை இன்றைக்கு இந்த மாதிரி செய்கிறேன்ட்டு பார்ப்போம். இப்போ 1 லிட்டர் பாலில் பன்னீர் செய்ய போகிறோம். பால் ஒருக்கா வடித்து போட்டு சில வேளை பால் கொதிக்கட்டுக்கும் நாங்கள் இதுக்கு தேவையான தேசிக்காயை புழிஞ்சு சாறு எடுப்போம். ஒரு தேசிக்காயத்தான் நாங்கள் இப்போ வெட்டி சாறு எடுக்க போகிறோம். பால் பொங்க தொடங்கிட்டுது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு கரண்டியாக விடுவோம். கொஞ்சம் தடித்த பால் தான் நல்லா. அப்போ தான் நாங்கள் ரொம்ப பன்னீர் எடுக்கலாம். சுகமான சுலபமான வழி. அவசரத்துக்கெல்லாம் நாங்கள் டப்பண்டு வீட்டிலேயே செய்யலாம் இந்த பன்னீர். பாருங்க, தடிச்சு வர தொடங்கிட்டுது. மிச்சத்தையும் விட்டு விடுவோம். வினிகரும் விடலாம். நாங்கள் இன்றைக்கு தேசி புளி தான் விட்டுருக்கோம். வினிகர் விடுறேன்னு சொன்னால் ஒரு 3 மேசக்கரண்டி அரை சில்வர் வினிகர் விட்டீங்கண்டா காணும். பாருங்க, அப்படியே திரஞ்சி திரஞ்சி வருது. மஞ்சள் தண்ணீருமா கட்டி அள வர்றது அவ்வளோ பன்னீர் தான் தப்பண்டு வந்துட்டுது. பால் பொங்கின பிறகு அடுப்பு பெருசாக எரிக்க தேவையில்லை. நாங்கள் இப்போ இதை வடிக்க போகிறோம். அதுக்கு கொட்டன் துணி தான் வடிக்கிறதுக்கு நல்லா. வடிதட்டிலையும் வடிக்கலாம், ஆனால் கொட்டன் துணிகளில் வடிக்கக்குள்ளே கொஞ்சம் கூட பன்னீர் நாங்கள் எடுக்கலாம். எல்லாம் தெளிஞ்சு அப்படியே வந்துட்டுது. இதுதான் பன்னீர். இந்த வடித்த தண்ணி இருக்குது. இது வந்து நாங்கள் கறிகளுக்கு விட்டு சமைக்க நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். மற்ற சப்பாத்தி, பூரி, பரோட்டா அதுகள் குழைக்கிறண்டாலும் இந்த தண்ணியை எடுக்கலாம். ஒரு நாளைக்குள்ளே பாவிச்சோம்ண்டா சரி. மற்றபடி தேசி புளியும் எல்லாம் விட்டது வச்சு பாவிக்கிறதுக்கு அவ்வளோ நல்லா இல்லை. ஒரு நாளைக்கு இதே பாவிக்கலாம்.
இதை நாங்கள் இப்போ இந்த குளிர்ந்த தண்ணிக்குள்ளே, வெறும் தண்ணிக்குள்ளே இப்படியே வச்சு வச்சு கொஞ்சம் இந்த புளித்தன்மைகள் அதுகளும் எடுபடும். கழுவி போட்டு புளிஞ்சமெண்டா சூடும் கொஞ்சம் குறைஞ்சிடும், புளியவும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கழுவுப்பட்டுடும். இதை இப்படியே நல்லா புளிஞ்சு எடுத்துட்டு இதை கொஞ்ச நேரம் பேரம் வச்சு இப்போ நாங்கள் கீழே ஒரு கோப்பையை வச்சுட்டு இப்படி ஓட்டை உள்ள இதுக்க வச்சோம்டா வடிகிற தண்ணிகள் அப்படியே கீழே வடிஞ்சிடும். இதை இப்படியே பேரம் வச்சு விடுவோம். ஒரு 2 மணித்தியாலம் பொறுத்து இதை எடுப்போம்.
இப்போ இது எடுத்து பார்ப்போம். அப்படி அப்படியே சுற்றி விட்டுருக்கு. இங்கே பாருங்க வந்த பன்னீர். இதை இப்போ நாங்கள் பீஸ் போட்டு வெட்டுவோம். பாருங்க என்ன மாதிரி வந்திருக்கண்டு. எங்களோட தேவைக்கு அளவான பீஸாக வெட்டுவோம். பாருங்க ஒவ்வொரு பீஸுகளும் என்ன மாதிரி கிடக்கண்டு. வீட்டில் செய்த தரமான பன்னீர்.